வணக்கம். தமிழக பாஜகவோட தலைவர், தற்போதைய தலைவரான அண்ணாமலை வந்து தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருந்தார். அதில் என்ன அப்படின்னா, ஒரு நபர், ஒரு வயது முதிர்ந்த ஒரு பெண்மணி வந்து அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு நபர் சாராயம் குடித்து நைட்டு முழுக்க வயிறு எரியுது, கண்ணெல்லாம் தெரியலை, காது கேட்கல அப்படிங்கிற மாதிரி அழுது புரண்டு துடிச்சிருக்காரு. அவரை ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போய் காட்டும்போது அவர் இறந்துட்டாரு அப்படின்ற ஒரு செய்தியை சொல்லியிருக்காங்க.
நைட்டு ரெண்டு மணிக்கு சாராயம் குடிச்சதுனால வயிறு வலிக்குது, குடல் பெரட்டுது, தலையை போய் தலையை பெரட்டுது, என்ன சொல்றேன்னு தெரியல, கண்ணு கேட்கல காது கேட்கலன்னு சொன்னிச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு ஹாஸ்பிட்டல் உடனே செத்துட்டேன்னு சொன்னாங்க. சாராயம் குடிச்சதால மற்றபடி எதுவுமே இல்லை, சாராயம் குடிச்சுதான். இருபத்தி நாலு மணி நேரமும் சாராயம். அதுல என்ன?
இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னா, போன வருஷம் ஒரு இருபத்தி ரெண்டு பேர் செத்தாங்கல்ல கள்ளச்சாராயம் குடிச்சு, அதுல இருந்த தமிழ்நாடு அரசு, அதாவது திமுக அரசானது வந்து ஒரு நல்ல பாடத்தை கற்றுக்கவே இல்லை, இதை தடுக்கிறதுக்கு எந்த ஒரு முயற்சியுமே எடுக்கல அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. போன வருஷம் தான் இருபத்தி ரெண்டு பேர் செத்துருக்காங்க அப்படின்னும் போது இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சுற ஒரு ப்ராசஸை வந்து தமிழ்நாடு அரசானது தடுத்திருக்க வேண்டும். அதை வந்து டோட்டலாக நல்ல பயங்கரமாக அதை வந்து கண்ணில் விளக்கெண்ணெயை போட்டு கண்காணிச்சிருக்க வேண்டும். மறுபடியும் இந்த கள்ளச்சாராயம் குடிச்சு ஒரு உயிர் வந்து செத்துருக்கு. இதில் வந்து அண்ணாமலையோட விமர்சனத்தில் எந்த விதமான மாற்று கருத்தும் எனக்கும் இல்லை. மோரோவர் நான் என்ன வேற என்ன பேசணும் அப்படின்னா, இங்கே வந்து கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும் அப்படின்ற பேரில் தான் Tasmac அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொண்டு வந்தாங்க. அப்படி கொண்டு வந்த அப்பவும் இந்த கள்ளச்சாராயம் குடிக்கிறது காய்ச்சறது அப்படிங்கிறது இன்னமும் பழக்கத்தில் தான் இருக்குது. அப்படிங்கிறப்போ இதை கண்டிப்பாக களை எடுக்க வேண்டிய பொறுப்பு எந்த ஒரு ஆளுங்கட்சியாக இருந்தாலும் அவங்களுக்கு இருக்குது. இன்றைக்கி திமுக இருக்கிறதுனால இந்த விமர்சனங்களுக்கு அவங்களுக்கு உள்ளாக வேண்டியது அவங்களோட வேலை தான், இதை சரி பண்ண வேண்டியது அவங்களோட வேலை தான். நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இப்போ எல்லாருமே வந்து பொதுவாக வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, Tasmac இருக்கிறதுனால தான் இங்கே எல்லா பிரச்சனையும் இருக்குது, டாஸ்மாக்கை ஒழிக்கணும் டாஸ்மாக்கை ஒழிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் பேசுவாங்க. Tasmac அப்படிங்கிற ஒரு விஷயம், அதாவது அரசாங்கத்தால் நடத்தப்படக்கூடிய ஒரு நிறுவனம், கண்டிப்பாக வந்து அது அது ஆரோக்கியம் சொல்ல முடியாது. அது எப்படி சொல்கிறதுனா ஆபத்தானதா ஆபத்தானது தான். ஆனால் அந்த கள்ள சாராயத்தை விட ஆபத்துன்றது அதில் கம்மி தான். அதுக்காக தான் இந்த Tasmac அப்படிங்கிற ஒரு விஷயமே கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் சொல்லுது. இன்றைக்கே டாஸ்மாக்கை மூடிட்டா, இருக்கும்போதே இந்த கள்ளச்சாராயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் புழக்கத்தில் இருக்கும்போது இதை மூடிட்டாங்கன்னா என்ன ஆகும்? கண்டிப்பாக தெருவுக்கு ஒருத்தன் காய்ச்சி விற்க தான் செய்ய போகிறான். ஸோ அதில் எத்தனை உயிர் பலியாகும் அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக இருந்தாலும், இந்த டாஸ்மாக்கை மூடிட்டா மேலும் என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும்னா, ரெகுலராக குடிச்சிட்டு இருந்தவங்க சில மன ரீதியான பாதிப்புக்கு உள்ளாகக்கூடிய ஏகப்பட்ட வாய்ப்பு இருக்குது. இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை அரசாங்கமே வந்து முன் வந்து இந்த ஆல்கஹால் அப்யூஸ் பண்ணுற ஒரு விஷயம் இருக்குல்ல, முரட்டு குடி குடிக்கிறது, தண்ணி கலக்காமல் ராவாக குடிக்கிறேன் அப்படின்னு குடிக்கிறது, ஒரு நாளைக்கு இவ்வளோதான் அளவு தேவை அப்படின்னா அளவு மீறி குடிக்கிறது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து அதை கட்டுப்படுத்துறதுக்கு அரசாங்கமே முன் வந்து ஒரு சேஃப் ஆல்கஹால் ப்ராக்டிஸை வந்து எப்படி பண்ணுறது அப்படின்ற ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டியதும் இந்த அரசோட கடமை தான். ஏன் அப்படின்னா டாஸ்மாக்ன்ற ஒரு நிறுவனத்தை நடத்தக்கூடியது நீங்கள் தான். ஸோ அதுலேருந்து விளையக்கூடிய விளைவுகளுக்கும் நீங்கள் தான் பொறுப்பு. அதனால் ஆல்கஹால் அப்யூஸ் பண்ணுறதை நிறுத்திட்டாலே வந்து இந்த இவ்வளோதான் தேவைன்னா இவ்வளோதான் போதும் அப்படிங்கிற அளவுக்கு நிறுத்திக்கிட்டாலே இங்கே ஒரு கணிசமான அளவில் வந்து அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து குறைய செய்யும். இது இதை பார்த்த உடனே எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்துச்சு. நான் வந்து காலேஜ் செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கும்போது ஃபைனல் இயர் படிக்கிற ஒரு நபர், அண்ணன், அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா வெளியில் போயிட்டு ஹாஸ்டல்லேருந்து வெளியில் போயிட்டு அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா சரக்கு அடிச்சிருக்காரு. நல்லா ராவாக குடிச்சிருக்காரு, தண்ணி கிண்ணி எதுவுமே கலக்காமல் பயங்கரமாக நிறைய குடிச்சிருக்காரு. இந்த விஷயத்த வந்து அவர் ரெகுலராக பண்ணியிருக்காரு. ரெகுலராக பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நாள் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அவருக்கு பயங்கரமான வயிறு வலி, அப்படியே ஹாஸ்டல் மொத்தமும் அலறுது அவரோட அவரோட அழுக சத்தம். பயங்கரமாக கத்துறாரு, அழுகுறாரு, எரியுது வயிறு எரியுது வயிறு எரியுது அப்படின்னு சொல்லி கத்துறாரு. உடனே ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணி அவரை கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் கொடுத்து அதுக்கப்புறம் அந்த விஷயத்தை சரி பண்ணாங்க. இப்படி இவ்வளோ மோசமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. தனக்கு வயிறு வலி வந்திருக்கு, ஹாஸ்டல் மொத்தத்துக்கும் தெரிஞ்சிச்சு, மொத்த காலேஜுக்கும் அவர் குடிக்கிறாரு, அதுவும் குடிச்சிட்டு ஹாஸ்டலுக்கு வராரு அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சு அவருக்கு பேர் கெட்டு போய் அவர் நிறையாவே வந்து கேரக்டர் கேரக்டர் அசாசினேஷன்லாம் நடந்துச்சு. அவர் பயங்கரமாக வந்து அவருக்கு பனிஷ்மெண்ட்லாம் கொடுத்தாங்க. இதுலேருந்து அண்ணன் திருத்திட்டாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. கரெக்டாக ஒரு வருஷம் கழிச்சு அண்ணன் வந்து காலேஜை முடிச்சுட்டு வெளில போயிட்டாரு. கொஞ்ச நாள் கழித்து ஒரு நண்பர் வந்து என்கிட்ட சொன்னார், உனக்கு அவர் ஞாபகம் இருக்குல்ல, அவர் வந்து சரக்கு அடிச்சுட்டு போதையில் பைக்கில் போயிருக்காரு, கீழே வந்து ஆக்சிடென்ட் ஆகி செத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னான். ஸோ இங்கே ஆல்கஹால் கம் கன்சம்ஷனுங்கிறது அவன் என்ன மாதிரி கேவலமான ஒரு சூழலுக்கு உள்ளாக்கப்பட்டாலும், அவன் என்ன மாதிரியான உடல் ரீதியான நோய்கள் அவனுக்கு வந்தாலும், அவனுக்கு வந்து எந்த மாதிரியான சிக்கல்கள் அதில் இருக்குது அப்படின்றது தெரிஞ்சுமே அவன் வந்து அதுக்குள்ளே போகிறான் அப்படின்னா இங்கே பண்ண வேண்டியது அதுதான். இங்கே வந்து அதை இவ்வளோ தான் நீ வந்து கன்சியூம் கன்ஸ் கன்சியூம் பண்ணணும், நீ இவ்வளோ எடுத்துக்கோ, இதுக்கு மேலே எடுத்துக்காத அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை இந்த விஷயங்களை விழிப்புணர்வு இயக்கமாக கூட நீங்கள் மாற்றலாம், எந்த தப்பும் இல்லை. ஏன்னா டாஸ்மாக் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நடத்தி நடத்திட்டு இருக்கீங்க.
நடத்திட்டு இருக்கீங்க, அதுலேருந்து உங்களுக்கு வருமானம் வருது அப்படின்றது தான். இந்த Tasmac நம்பி இருக்க வருமானத்தில் தான் நீங்கள் அரசாங்கத்தையே நடத்துறீங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் உங்ககிட்ட இருக்கும்போது நீங்கள் உங்களால் வந்து அதை மூட முடியாது அப்படிங்கிறப்போ இதுக்குள்ளேருந்து வரக்கூடிய சில பல பிரச்சனைகளை தீர்க்க வேண்டியது உங்களோட வேலை தான். ஸோ அதை பண்ண வேண்டியது அரசாங்கத்தோட கடமை தான். நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, இந்த வீடியோவை யாராவது பார்த்துட்டு இருக்கவங்க மொரட்டு குடிகாரங்களாக இருந்தீங்க அப்படின்னா ஆல்கஹாலை வந்து எப்படி கன்சியூம் பண்ணணுமோ, எந்த லெவலில் அதை வச்சுருக்கணுமோ அந்த லெவலில் வச்சுக்கோங்க. அதை ஆல்கஹாலை கன்சியூம் பண்ணுங்கள். Don't abuse alcohol ever. நன்றி, வணக்கம்.
இந்த நியூஸை வந்து கலைஞர் டிவியும் சன் டிவியும் கவர் பண்ணல அப்படிங்கிறது வந்து கூடுதல் தகவல். நன்றி, வணக்கம்.